Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பல் போடாத அருமையான கிடேரி மற்றும் அடுத்து நீங்கள் ரெண்டாவது வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பல் சேர்ந்த மூணாம் மீத்தில் ரெண்டு மாடுமே ஒரு தெளிவான மாடுங்க. ரெண்டுக்குமே கண் இல்லைங்க. ரெண்டு மாட்டோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து தெளிவான மாடுகள் மட்டும் விற்பனை பதிவுக்காக போட்டுட்ருக்கிறோங்க. அதில் நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்து மூணாவது ஈத்துங்க. இப்போ தான் புதுவாய் மாடுங்க. நல்ல ஒரு கொம்பு தலையில் அருமையான மடியாம்போர்ஸில் நல்ல ரெட்டவரி மடியில் தெளிவான மாடுங்க. கறவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவையில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கை கறவைங்க. கண்ணுக்கு போட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதத்துக்குள்ளான உனி ஊசி போடக்கூடிய ஊசி போடுற தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு தெளிவான காரி மாடுங்க. ஃபேட்டும் நல்லா கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான மாடுங்க. கறவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. அதே மாதிரி கறவைக்கு கால் அணைக்கணும், சிறப்பு பிரச்சனை அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. மாடு தெளிவாக இருக்குது, சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டை பொறுத்தளவு எந்த ஒரு தவறும் இல்லைங்க. ரெண்டாவது பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா பல்லே போடலிங்க. பல்லு போடாத கிடையாதுங்க. அருமையான மாடு, அகலத்தில் அருமையான வாலில் கொம்புதலை அருமையான முகலட்சணம்ங்க. கிடேரி சூப்பர் கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த கிடேரி கன்று போட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாளுக்குள்ளே தான் இருக்குங்க கன்று போட்டு. மடியாம்போர்ஸு மடி பாருங்க எந்த அளவுக்கு நல்லா ரெட்டவரி மடியில் நாலு காம்பு நல்லா ஒன்று சொன்ன மாதிரி தனித்தனியாக சூப்பர் கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கிடேரி பொறுத்தளவு அருமையான குணம்ங்க. நம்ம யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. இந்த தலையீத்தில் ஒரு குணமான மாடுங்க. அதே மாதிரி கறவைக்கு சிறப்புக்கெல்லாம் நீங்கள் அருமையாக இருக்குங்க. நீங்கள் எதுவும் பார்க்கவே தேவையில்லை. அந்த கண்டிஷனில் நல்லா குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய அருமையான மாடுங்க. முகலட்சணமாகட்டும் சுழி சுத்தமாகட்டும் எல்லாத்துலேயும் மாடு தெளிவாக இருக்கக்கூடிய மாடுகள்ங்க ரெண்டுமே. ரெண்டு மாட்டோட விற்பனை விலையுமே பார்க்கும்போது முப்பத்தி ஒம்பது ரூபா முப்பத்தி ஒம்பது ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. சொல்கிற விலையை கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். நல்ல தோல் சைனிங் கிடேரி, அருமையான கிடேரிங்க. வளர்த்தோன்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா அருமையான கிடேரி மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல மடியாம்போர்ஸில் அட்டகாசமாக இருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.